அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, திருநெல்வேலி மாவட்ட வடக்கு மாவட்ட பாஜக சார்பாக இன்று கரையிருப்பு பகுதியில் மாட்டுப் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. போட்டியை திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவும் தொகுதியின் செல்லப்பிள்ளை பாசமிகு அண்ணாச்சி நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் காலையில் முதல் போட்டியாக மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மாரத்தான் போட்டியில் 40-50க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் பரிசளிப்பு விழாவில் மாவட்ட தலைவர் அண்ணன் தயாசங்கர் கலந்து கொண்டு முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, கோப்பைகள் மற்றும் பரிசுகளை வழங்கினார். மீண்டும் அடுத்தடுத்த போட்டிகள் காலையிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து கயிறு இழுத்தல் போட்டி, தமிழர்களின் வீர விளையாட்டுப் போட்டிகளான அனைத்து போட்டிகளும் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது.